மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு கடன் பிரச்சனையோட சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா முதல்ல கடன் வாங்காமல் வாழ்வதற்கு எப்படி அப்படின்னு. அதே போல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆகாத ராசிகள், சேராத ராசிகள் அப்படின்னா கண்டிப்பாக கன்னி ராசி அன்பர்களாலும் விருச்சக ராசி அன்பர்களாலும் பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் மேஷ ராசி அன்பர்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம் அது பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்ட் அப்படின்னா மிஸ்டர் பர்ஃபெக்ட் அப்படின்னா மேஷ ராசி தான். அப்போ மிஸ்டர் பர்ஃபெக்டாக இருந்தால் எல்லாருக்குமே சரியாக இருக்குமா, எல்லாரும் பர்ஃபெக்டாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இருக்காது. அந்த நிலை பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஃபு. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு கடன் பிரச்சனையோட சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா முதல்ல கடன் வாங்காமல் வாழ்வதற்கு எப்படி அப்படின்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி நிறைய விரக்திகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அம்மாவிடந்து பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதேமாதிரி பெண்களாக இருக்கீங்கன்னா மாமியார் மூலமாக பிரச்சனைகள். அதே போல் நிறைய பேருக்கு மன ரீதியான பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்பு எப்பவுமே வரும். அப்போ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் வராது. அதே போல் பரணி நட்சத்திர அன்பர்கள், இந்த பரணி நட்சத்திர அன்பர்கள் என்னென்னா எல்லாமே ஜாலியாக எடுத்துக்கிட்டு லைஃப்பை எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் நிறைய பரணி நட்சத்திர அன்பர்கள்லாம் எல்லாமே பெருசாக அனுபவிக்கணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய நேரத்தில் ஒரு பிரச்சனை மாட்டிப்பீங்க. ஒரு கடன் வாங்கிட்டு நம்ம சமாளிச்சா நினைப்பீங்க, இப்போ சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அதே போல் கார்த்திகை நட்சத்திர அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே சாதிக்க முடியும் சாதிக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு சில நேரத்தில் சில பிரச்சனைகளை போய் நீங்களாக மாட்டிப்பீங்க. பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க, நல்லா திடீர்னு ஏதாவது பணத்தை போட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்னு மாட்டிப்பீங்க. பிஸ்னஸ் நல்லா பண்ணிட்டு இருப்பீங்க, திருப்பி ஏதாவது வேற ஏதாவது பிஸ்னஸ் மாற்றலான்னு போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலை இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய பொருந்தும். அதே போல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆகாத ராசிகள், சேராத ராசிகள் அப்படின்னா கண்டிப்பாக கன்னி ராசி அன்பர்களாலும் விருச்சக ராசி அன்பர்களாலும் பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் மேஷ ராசி அன்பர்களுக்கு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை பிரார்த்தனை செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பு. இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ஏற்றம் இருக்கும், கடன் பிரச்சனைகள் குறையும், தொழில நிறைய மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் போய் மாட்டாமல் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த தெய்வ வழிபாடு மூலமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறம் அது பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் எண் 1ஆம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு. இந்த இரண்டு எண்களையும் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நீங்கள் வசிக்கக்கூடிய தெரு நம்பர் கூட இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா நிறைய விஷயங்கள் செய்யணும், பெருசாக சாதிக்கணும், நம்ம பெருசாக வாழ்க்கையை வாழணும், நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு பல விதமான வசதிகள்லாம் செஞ்சு தரணும் அப்படின்னு நினச்சி போராடுவீங்க, கஷ்டப்படுவீங்க. கடைசியில் அந்த பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க முக்கியமாக லாபத்தை முதல்ல கணக்கு போட்டு பண்ணாதீங்க. லாபத்தை கணக்கு போட்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதில் நஷ்டம்தான் வரும். உழைக்கிறதுக்கு அதிக முயற்சிகள் கொடுங்க. லாபத்தை மட்டும் யோசிச்சு பண்ணுறக்கூடிய விஷயங்கள் தோல்வியை கொடுக்கும், கவனமாக இருங்க. உறவுகளால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். அது கூட பிறந்தவங்களா இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம், மாமனார் மாமியார்களாக இருக்கலாம், உற்றார் உறவினர்களாக இருக்கலாம். அவங்களால ஒரு பெரிய நஷ்டத்தையும் கடன் பிரச்சனையும் வாழ்க்கையில விரக்தியும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது முக்கியம்.
மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி யார் உதவிகள் செய்வாங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமான உதவிகள் செய்யக்கூடிய நபராக ரிஷப ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே போல் கும்ப ராசி அன்பர்கள் உங்களுக்கு அதிகப்படியான உதவிகளை செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை உங்களுடைய உறவுகளை வளர்த்துக்கொள்வது சிறப்பு. அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட நவரத்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாணிக்கம் அணிவது சிறப்பு. நீங்கள் மாணிக்க கற்களை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் குறையும், வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். அதே போல் நிறைய மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா, வாழ்க்கையில் நம்ம எல்லாமே வந்து செய்யணும், சில விஷயங்கள் அவாய்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. சில விஷயங்களை அவாய்ட் பண்ண கற்றுக்குங்க. அதே போல் நிறைய கோபம் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறும். அதே கோபத்தினால தான் நிறைய இடத்துல ஜெயிச்சிருக்கீங்க, அது இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது எந்த இடத்துல காமிக்கணும் அப்படின்னா தொழிலில் அந்த கோபத்தை காட்டுங்க, வேலையில் அந்த கோபத்தை காட்டுங்க, வீட்டில் அந்த கோபத்தை காட்டிங்கன்னா நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில் அது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். கணவன் மனைவி கூட சந்தோஷமாக இருக்க முடியாமல் போயிடும். குழந்தைங்களால் பிரச்சனை வந்துடும். குழந்தைங்க உங்ககிட்ட பேச மாட்டாங்க, அவர் எப்போவுமே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. அதே போல் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட குறை சொல்கிறத கம்மி பண்ணிக்கிங்க. தேவையில்லாத அது சரியில்லை, இது சரியில்லை, நீங்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நீங்கள் நிறைய அட்வைஸ் பண்ணுவீங்க. அதனாலேயுமே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படின்னா மிஸ்டர் பர்ஃபெக்ட் அப்படின்னா மேஷராசி தான். அப்போ மிஸ்டர் பர்ஃபெக்டாக இருந்தால் எல்லாருக்குமே சரியாக இருக்குமா, எல்லாரும் பர்ஃபெக்டாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இருக்காது. அந்த நிலை பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஃபு. நிறைய மேஷராசி என்பவர்கள் வேலை செய்வது சிறப்பு. வேலையில் இருந்தீங்கன்னா பெரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழல் வரும். இல்லை சார் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி லாபத்தை அதிகமாக யோசிக்காமல் வேலையை பாருங்கள், தொழிலை அதிகப்படுத்துங்க. அதிகமாக காசு கடன் வாங்கி போட்டு நம்ம பெருசாக சம்பாதிச்சாலும் நினச்சிங்கன்னா அதில் நஷ்டம் வரும். கவனமாக இருப்பது சிறப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கடுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு தசாபுத்தி பலன்கள் சில பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை சில பாதிப்புகளை கடுமையாக கொடுத்துருக்கும், சனி தசை கடுமையான பாதிப்புகள், புதன் திசையில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது, மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் கேது தசை வாழ்க்கையில் போராட்டம், விரக்தி, தனிமை, பிரிவினை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை எப்பவுமே கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்திலுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அதை என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் சார், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃபாக கொடுக்குறோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சில பேர் நோட்லேயே எழுதி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அது மாதிரி எழுதி கொடுத்துட்ருக்கோம்.
நோட்லேயும் எழுதி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து, அதாவது கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது. இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கன்னா அந்த பொருத்தம் சரியாக பார்க்காம இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறது? அதே போல் வாஸ்து, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த திசையில் வாங்கணும், எந்த திசையில் வீடு ரூம்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் வாஸ்து சாஸ்திரம். நியூமராலஜி சொல்லித்தரோம். ஒரு பேர் ஒரு வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். அந்த மாதிரி பேர் மாத்திரம் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்கறது நியூமராலஜி மூலயமா. அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா ஒரு நல்ல முகூர்த்தத்தில் செய்வதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.